இஞ்சி பூண்டு பேஸ்ட் கெடாமல் எப்படி ஸ்டோர் பண்ணுறது அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். பொதுவாகவே நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், செஞ்சால் ரொம்ப நல்லது ஹெல்த்துக்கு அப்படின்னா கூட சில நேரம் போட மாட்டோம். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா டைம் ஆகிடுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கிட்டோன்னா நம்ம வந்து கட்டாயம் செஞ்சு செய்வோம். ஒரு கப் அளவுக்கு உரிச்ச பூண்டு எடுத்துக்கிறேன். ஆஃப் கப் அளவுக்கு இஞ்சி எடுத்துக்கணும். ஒரு கப் அளவுக்கு பூண்டுன்னா ஆஃப் கப் அளவுக்கு இஞ்சி, இது வந்து கரெக்டாக இருக்கும். இதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ சால்ட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன், மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன், ஆயில் சேர்த்துக்கிறேன். இது எல்லாமே சேர்க்கும் பொழுது கெடாமல் இருக்கும். ஃப்ரிட்ஜில் எத்தனை நாள் வேணால் நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். சமைக்கும் பொழுது யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டால் கெடாமல் இருக்கும். இதை வந்து வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். அவ்வளோதான், சூப்பராக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெடி பண்ணிட்டோம். எப்போ சமைக்கும் பொழுதும் நம்ம இதை போட்டு சமைச்சிக்கலாம்.